அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக நம் முருகப்பெருமானின் பதம் போற்றி பணிவோம். நம் கந்தனது கருணையால் அனைத்து கவலைகளும் அகன்று அனைத்தும் நம் வாழ்வில் நன்மையாகவே நடந்தேற என்றும் அவன் பதம் போற்றி பணிவோம். ஓர் நாளில் ஓர் முறை ஏனும் நம் கந்தனது இஸ்துதியினை கூறினால் அனைத்து வினைகளும் நமக்கு அறியாமல் அகன்று போகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குகனே போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். இன்றைய ஸ்துதியினை கூறி நம் கந்தனின் காலடி பணியுங்கள். அனைத்து கவலைகளையும் நம் வேலேந்திய வேலவன் அகற்றுவான். அது மட்டுமல்லாது இன்றைய நாளின் சிறப்பாக இன்று அஷ்டமி நாளாகும். ஆதலால் இன்றைய தினத்தில் நாம் நம் ஐயன் எம்பெருமான் ஈசனையும் கால பைரவரையும் ஒரு சேர வழிபாடு செய்தால் நிச்சயம் நம் வாழ்வில் இருக்கின்ற தடைகள் அனைத்தும் அகன்று அனைத்தும் நன்மையாகவே நடந்தேறும். நம் இறைவனை துதிக்கும் விதமாக சிவாய நம. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மான் புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனல் எரி அனல் புகு ஐயவனே. இதுவோ எமை ஆளுமாறும் ஈவதொன்றும் எமக்கில்லையில் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. இதுவோ எமை ஆளுமாறும் ஈவதொன்றும் எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே.
முக்காலமும் போற்றும் நம் முக்கண்ணன் அருளானது நம் அனைவரின் வாழ்விலும் பரிபூர்ணமாக அமைய வேண்டிய ஒன்றாகும். நாம் ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ மடிந்தோம் என்று இல்லாமல் இப்பிறவி கடைத்தேற நம் இறைவனது திருவடி பற்றுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.